வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, வாலு டிவியோட பழைய பாட புத்தகங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு நான் வரவேற்கிறேன். 1981, 82, 83, 84, 85 ஆண்டுகளில் யார் எல்லாம் இரண்டாம் வகுப்பு படிச்சிங்களோ அவங்க இந்த தமிழ் புத்தகத்தான் படிச்சிருக்கீங்க. அந்த புத்தகத்தை பற்றி இப்போ நாம் பார்க்கலாம். மொத்தம் 35 பாடங்கள், செய்யுள் 2 கொடுத்துருக்காங்க. புதிய ஆத்திச்சூடியும் கொன்றவேந்தனும் இதில் சேர்த்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக வண்ண படங்கள் போட்டு இதை வச்சிருக்கிறாங்க. பலூன் விற்கிறாரு, ஒரு பையன் காசு கொடுத்து பலூனை வாங்கி ஊதி ஊதி வெடிக்கிறான். இதை பற்றி ஒரு கதை சொல்லணுமா வாத்தியார். ஒருத்தர் பையோட போகிறாரு, பையில் போகிறவரோட பாக்கெட்டில் இருந்து பணம் கீழே விழுகுது. அந்த பையன் எடுத்துகிட்டு போய் அந்த பெரியவருக்கு உதவுறதுக்காக பின்னாடியே போகிறான். அந்த பெரியவர் வந்து பொருள் வாங்குறாரு, பணத்தை தேடினா பணம் இல்லை. அப்போ அந்த பையன் கொடுத்து, ஐயா உங்கள் பணம் இதுன்னு சொல்கிறாங்க. இந்த பையனோட நேர்மையை பாராட்டி அவர் ஒரு சிறு பரிசு கொடுக்குறார். அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தை காட்டி பாடம் சொல்லணும்னு இருக்குது. இதெல்லாம் சொற்றொடர்களில் பதில் சொல்லணுமா? காகம் கரையும், பசுவும் கன்றும், கோழியும் குஞ்சுகளும், சேவல், இந்த மாதிரி நாய் குரைக்கும், குரங்கு மரம் ஏறும், குதிரை வண்டி இழுக்கும், மீன் தண்ணீரில் நீந்தும், இந்த மாதிரியான செய்கைகளை படத்தை பார்த்து மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் சொல்லித்தரணுமா. இது வந்து நல்ல பழக்கங்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இது. எங்கள் வகுப்பு அப்படின்னு ஒரு பாடல். எங்கள் பள்ளியில் 5 வகுப்புகள் உள்ளன. இந்த வகுப்பு எங்கள் வகுப்பு. நாங்கள் 2ஆம் வகுப்பில் படிக்கிறோம். எங்கள் வகுப்பில் 30 மாணவர் உள்ளனர். 20 பேர் ஆண்கள், 10 பேர் பெண்கள். எங்கள் ஆசிரியர் நாற்காலி முன் நிற்கிறார் அப்படின்னு வகுப்பறையை அறிமுகப்படுத்துறாங்க. அடுத்து எங்கள் ஊர், அந்த ஊரை பற்றிய ஒரு அறிமுகம். எங்கள் ஊர் இது, எங்கள் ஊரில் தெருக்கள் இருக்குது, வரிசையாக இருக்குது வீடு, எத்தனை வீடுகள் இருக்குது, என்னென்ன தோட்டம் இருக்குது, என்னென்ன காய்கறி இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த இது அழகாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இடவகை சொற்கள். இது மேலே கீழே பக்கத்தில் அந்த மாதிரியான விஷயங்களை இதில் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு அழகான கதை பாடல் போல. தம்பி தம்பி என்ன வேண்டும், பழம் வேண்டும், என்ன பழம், பலா பழம், என்ன பலா, வேர் பலா, என்ன வேர், வெட்டி வேர், என்ன வெட்டி, விறகு வெட்டி, என்ன விறகு, மர விறகு, என்ன மரம், பனை மரம், என்ன பனை, தாலி பனை, என்ன தாலி, விருந்தாளி, என்ன விருந்து, மன விருந்து, என்ன மனம், பூ மனம், என்ன பூ, மாம்பூ, என்னம்மா அம்மா. <laughs> இப்போவும் நம்ம சின்ன பசங்க இதெல்லாம் பாடுறதை நம்ம கேட்போம்.
திசைகளை பற்றிய இது. அப்புறம் பாப்பாவும் எறும்பும். எறும்பே எறும்பே எங்கே எங்கே சென்றாய், அறை முழுதும் சுற்றினேன், அடுத்த அறையை நாடினேன், சுவரின் மேலே ஏறினேன், சுற்றி சுற்றி வந்தேன் அப்படின்னு பாடுது. உடனே பாப்பா, எறும்பே எறும்பே என்ன என்ன தின்றாய்? உடனே எறும்பு, அரிசி பருப்பு தின்றேன், அப்பத்துண்டு தின்றேன், சீனி சர்க்கரை தின்றேன், சிறிது சோறும் தின்றேன். எறும்பே எறும்பே என்ன என்ன குடித்தாய்? நெய்யும் பாலும் குடித்தேன், நல்ல தேனும் குடித்தேன், தயிரும் மோரும் குடித்தேன், தண்ணீர் சிறிதும் குடித்தேன் அப்படின்னு ஒரு பாட்டு, பாப்பாவும் எறும்பும்னு. அப்புறம் ஊமை நண்பர்கள், நம்ம வீட்டு விலங்குகள் இருக்கு இல்லையா, அதை பற்றி ரொம்ப அழகா ஒரு படங்கள்லாம் போட்டு இவங்கெல்லாம் ஊமை நண்பர்களாம், அதாவது வாய் பேச முடியாத நண்பர்கள் அப்படின்ற மாதிரி அறிமுகம் செய்திருக்கிறாங்க. பம்பரம், இது நான் படிச்சிருக்கிறேன். சொக்கன் விட்ட பம்பரம், சுற்றி விட்ட பம்பரம், தலையாட்டி சுற்றுது, தரையில் நின்று சுற்றுது, கொண்டை உள்ள பம்பரம், கொய்யா கட்டை பம்பரம், சாட்டை கொண்டு சுற்றினால் தத்தி தத்தி சுற்றுமே, அழகு வண்ண பம்பரம், 6 காசு பம்பரம். <laughs> அந்த காலத்துல ஒரு பம்பரம் 6 காசாம். இப்பெல்லாம் ஒரு பம்பரம் 10 ரூபா 20 ரூபாங்கிறது. காயா பழமா அப்படின்னு ஒரு கதை, இது ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான்லாம் சின்ன விஷயம் எப்படிதான் காயா பழமா சொல்லு அப்படிங்கிறது <laughs> அந்த இதை ஞாபகப்படுத்துது. அப்புறம் விடுகதைகள், ஒரு 10 விடுகதை கொடுத்துருக்குறாங்க. ஊருக்கெல்லாம் ஒரே துப்பட்டி, அதன் பெயர் என்ன? ஒரு புட்டியிலே 2 தைலம், புட்டி எது? செம்பு நிறைய கெம்பு, அதன் பெயர் சொல்லு. அண்ணனுக்கு எட்டாது தம்பிக்கு எட்டும். இந்த மாதிரி ஒரு 10 இருக்குது. அதற்கான விடைகள் கீழேயே கொடுத்துருக்குறாங்க. காக்கை, கா கா காக்கா என்கிறாய், கனிவை உறவை அழைக்கிறாய், ஆகா ஆகா என்றே நீ அமர்ந்தே இரையை தின்கிறாய். காக்கை பற்றிய பாடல். அப்புறம் வடமொழி சொற்களை இங்கே அறிமுகப்படுத்துகிறாங்க. ஜப்பான் நாடு, ரோஜா மலர், ஆகஸ்ட் திங்கள், மகாமகம், ஜார்ஜ் பெர்னாட் ஷா, தீக்ஷிதர் வந்தார், ஸ்ரீதரன் படித்தான், அஸ்ஸாம் மாநிலம் அப்படின்னு இந்த வடமொழி சொற்களை இங்கே அறிமுகம் செய்கிறாங்க. அப்புறம் காலம் அப்படிங்கிறதுல என்னென்ன வாரம், மாதங்கள், இதெல்லாம் தமிழ் மாதம், இது ஆங்கில மாதங்கள், இது ஆண்டு, இது எல்லாத்தையும் இதில் அறிமுகப்படுத்துகிறாங்க. கடிகாரம், இந்த இது எனக்கு நினைவில் இருக்கு. ஒரு முள் உருவில் சிறியதாயும் ஒரு முள் அதனில் பெரியதாயும் இருகை போல எழிலாக இருமுள் கொண்ட கடிகாரம். வட்டப்பரப்பிலே ஒரு சீராய் வரைந்த எண்ணே குறிக்கோளாய் முட்கள் இரண்டும் நில்லாமல் முன்பின்னாக தொடர்ந்தோடும். சிறுமுள் சரியாய் மணிகாட்டும், பெருமுள் மணியின் துளிகாட்டும், இரவும் பகலும் இனிதாக இயங்கும் அரிய கடிகாரம். பள்ளி செல்ல ஒரு நேரம், பாடம் சொல்ல ஒரு நேரம், துள்ளி மகிழ ஒரு நேரம், தூக்கம் கொள்ள ஒரு நேரம். காலம் தன்னை கணக்கிட்டு காட்டும் கருவி கடிகாரம். ஞாலம் தன்னில் வாழ்ந்திடுவோர் நாளும் தேடும் கடிகாரம். புவனை கலைச்செழியன் எழுதியது. இரட்டை சொற்கள், கலகல பல பல சட சட குடுகுடு, இதெல்லாம். அழுத குழந்தை சிரித்தது அப்படிங்கிறது ஒரு கதை போல வச்சிருக்கிறாங்க.
சின்ன பொம்மை அப்படிங்கிற பாட்டு அழவள்ளிய பழுது. சின்ன சின்ன பொம்மை சிரிக்கும் நல்ல பொம்மை, என்ன வேண்டும் சொல்வாய் ஏனோ பேசவில்லை, பாடியாட மாட்டாய் பரமசாது பொம்மை, தேட வைத்து விட்டு தெருவில் ஓட மாட்டாய், வளரவில்லை உந்தன் வயதும் தெரியவில்லை, அளவே மாட்டாய் நல்ல அழகு பொம்மை நீயே அப்படிங்கிற பாடல். அப்புறம் சரியா தவறா, கத்திரிக்காய் செடியில் காய்க்குது, குதிரைக்கு கொம்பு உண்டு, புளி செடியில் காய்க்கும், இதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறதுக்காக இது. அடுக்கு தொடர்கள், குலை குலை, மந்தை மந்தை, சீப்பு சீப்பு, கூட்டம் கூட்டமாய், அதெல்லாம் இங்கே ஒரு படத்தோடு அழகாக சொல்லியிருக்கிறாங்க. சொல்லி பழகுவோம், மாட்டுக்கு இருப்பது வால், அதாவது மயங்கொலி பிழைகளை திருத்துவதற்காகவும் ஒரே சொல்லுல இரண்டு பொருள் இருக்குன்ற மாதிரி அந்த மாதிரி விஷயங்களை சொல்றாங்க. மாட்டுக்கு இருப்பது வால், மரத்தை அறுப்பது வாள், தழை என்பது இலை, தலை என்பது உறுப்பு, இந்த மாதிரி. அதே தான் இங்கேயும். அடுத்து பொங்கலோ பொங்கல், நம்ம பொங்கல் பண்டிகையை அழகாக மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. பூனையை ஏமாற்றிய எலின்னு ஒரு கதை. பூனை வந்து எலியை பிடிச்சிக்கும், அது எப்படியும் கொன்னுடுன்னு நினச்ச எலி என்ன பண்ணுது, தந்திரமாக அதை பேசி பூனையை ஏமாற்றிட்டு வீட்டுக்குள்ளே ஓடி போய் பூந்துக்கும். அதுதான் இந்த கதை. பூனை பிடிச்சிக்கிட்டுன்னா எலி வந்து, நீ என்னை சாப்பிட்றதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ பல்லு விளக்காமல் இருக்கிற, நீ பல்லு விளக்கிட்டு வர வரைக்கும் நான் இங்கே இருப்பேன், நீ பல்லு விளக்கிட்டு வா அப்படின்னு எலி வந்து பூனைக்கிட்ட சொல்லும். அதுவும் சரிதான் அப்படின்னு பூனையும் போன பிறகு எடுத்தேம்பார் ஓட்டன்னு ஓடியே போயிடும் இந்த எலி. அதான் இந்த கதை. குறும்பின் முடிவு, இது ஒரு பாட்டு அழகா. குப்பன் எனும் ஒரு சிறுவன் குறும்புகள் செய்வதில் வல்லவனே, தப்புகள் பலவும் புரிவானாம், சாலையில் என்றும் திரிவானாம், வாழைப்பழத்தை தின்றானே வழியில் தோலை போட்டானே, வாழும் குப்பன் தந்தையுமே பாதையில் நடந்தே சென்றாரே, தோளான் சறுக்கி விழுந்தாரே துடுக்கன் குப்பன் செயலாலே, காலும் முடமாயானாரே கண்ணீர் பெருகி அழுதாரே, பாவி எவனோ இவ்வழியில் பழத்தின் தோலை போட்டதால் ஆவிதுடித்தே அழுகின்றேன் ஐயோ என்ன செய்வேனே, தந்தை இப்படி ஆனதனால் தவறு செய்த குப்பனுமே சிந்தை வருந்தி இனிமேலே செய்யேன் குறும்பு என்றானே. ரொம்ப அழகா ஒரு நீதியும் சொல்ற மாதிரியும் இருந்தது, ஒரு பாடலும் பசங்களுக்கு சொன்ன மாதிரியும் இது. வான ஊர்தி, விமானத்தை பற்றி மாணவர்களுக்கு அறிமுகம் செய்யக்கூடிய உரையாடல் வடிவிலான பாடம் இது. நல்ல பழக்கங்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு கதை வடிவத்தில் இது சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கூடி வாழ்வோம், இது ஒரு பாடல். பூக்கள் ஒன்று சேர்வதால் புனித மாலை பெறுகிறோம், ஈக்கள் ஒன்று சேர்வதால் இனிய தேனை பெறுகிறோம். இங்கு ஈக்கள் அப்படிங்கிறது தேனீக்கள் ஆகும். ஆறு பழமும் பாய்வதால் ஆழ்ந்த கடலை பெறுகிறோம், நாமெல்லாம் கூடினாலே நன்மை பலவும் பெருகுமே. ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க. கூடி வாழ்வோம். பழமொழி, யார் பெரியவன் அப்படிங்கிற ஒரு கதை. வாய் பெருசா கை பெருசான்னு இது ரெண்டும் பேசிக்கும், அதுதான் இந்த கதை.
தென்னந்தோப்பு, தேங்காய், தென்னை மரம், தென்னங்குச்சி, இளநீ, இந்த தென்னை மரத்தோட பயன்களை பற்றி இதில் அழகாக சொல்லியிருக்கிறாங்க. கோழியும் குஞ்சும், இது ஒரு கோழியோட வளர்ச்சி பரிணாமங்களை பற்றி கதை போல இதில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து அணில், அணிலை பற்றிய அறிமுகம் இந்த பாடத்தில். இது சேவல் கற்றுக்கொள் அப்படிங்கிற ஒரு பாடல். சேவல் கோழி செல்வதைப்பார், சிறப்பாய் நிமிர்ந்து நடப்பதைப்பார், மேவும் அந்த நடையை நீ விரும்பி கற்றுக்கொள் தம்பி. காலை பொழுது விடியும் முன் கதிரோன் கிழக்கே உதிக்கும் முன் கோலச் சேவல் சுறுசுறுப்பாய் கூவும் குரலை கேள் தம்பி. தம்பி நீயும் விடியலிலே தகவாய் விரவாய் கண் விழிப்பாய், தும்பி போல கருத்தாக தூய செயல்கள் முடித்திடுவாய். பசிக்கு மருந்து, இது ஒரு கதை போல இருக்குது. பாப்பா பாட்டு பாடியவர்னு பாரதியாரை அறிமுகப்படுத்துகிறாங்க. முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பாப்பா பாட்டு இங்கே இருக்குது. அப்புறம் புதிய ஆத்திச்சூடி பாரதியார் எழுதினது, கொன்றை வேந்தன். இதில் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டது இந்த சொற்பட்டியல் தான். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கும். நான் படிக்கும்போது இதெல்லாம் இருந்துதானே எனக்கு நினைவுல இல்லை. ஆனால் இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பாருங்க, அப்படியே இருக்கு பாருங்க. அதாவது இதெல்லாம் முக்கியமான சொற்கள், இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான சொற்கள். இதெல்லாம் படித்தாலே ரொம்ப மனசில் நிற்கும் அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப நல்லா இருக்குல்ல? <laughs> சரி, அடுத்த புத்தகத்தில் நான் சந்திக்கிறேன். பாய்.